لا إله إلا الله.
ரசூலில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வகுன் லையினன் ஃபீ கலாமிக்க, உன்னுடைய பேச்சில் மெல்லினத்தை கடைபிடிக்க வேண்டும், இதமாக பேசு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிற போது, வகுல்லி இபாதி யகூல்லத்தி ஹிய அஹ்சன், என் அடியார்களுக்கு நபி நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் எது அழகானதோ அதை அவர்கள் பேசட்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். மேலும் அல்லாஹ் தஆலா சொல்கிற போது, இத்ஃபா பில்லத்தி ஹிய அஹ்சன் ஃபைதல்லதி பைனக பைனஹு அதாவத்துன் கஅன்னஹு வலியுன் ஹமீம், நன்மையும் தீமையும் சமமாக மாட்டாது, எது மிக அழகானதோ அதை கொண்டு தீமையை தடுப்பீராக. அப்படி தடுக்கிற போது உமக்கும் எவர்களுக்கும் மத்தியில் பகைமை இருந்ததோ அது உற்ற நண்பனாக மாறிவிடும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே யாரிடத்தில் எதை பேசினாலும் இதமாக பேச வேண்டும், கனிவாக பேச வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தி கர்ஃபன், சொர்க்கத்தில் ஒரு மாளிகை இருக்கிறது, யுரா லாயிருஹா மின் பாத்தினிஹா, உள்ளே இருந்து பார்த்தால் வெளியில் உள்ளது தெரியும். ஒ பாத்தினுஹா மின் லாஹிரிஹா, வெளியே இருந்து பார்த்தால் மாளிகையில் உள்ளே இருப்பதும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மாளிகை சொர்க்கத்தில் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். காலு அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், ஃபமன் ஹிய யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே அது யாருக்கு என்று கேட்டார்கள். கால அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிமன் அத்அம தஆம வ அதாபல் கலாம வ ஸல்லா பில் லைலி வன்னாசு நியாம, அடுத்தவர்களுக்கு உணவளிப்பது, நல்ல பேச்சுக்களை பேசுவது, மனமான பேச்சுக்களை பேசுவது, எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கிற போது எழுந்து தொழுவது, இப்படி யார் செய்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அந்த மாளிகை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே பேசுகிற போது இதமாக பேச வேண்டும், கனிவான முறையில் பேச வேண்டும், கரடுமுரடான வார்த்தைகளை புழங்கக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு வலியுறுத்துகிறார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்களில் ஒருவர் சஃபியா என்று நினைக்கிறேன். கொஞ்சம் குட்டையான ஆள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு சமயம் பெருமானார் அவர்களிடத்திலே தன்னுடைய சக்கரத்தியை பற்றி சொல்கிற போது கையில் இப்படி சகிக்கனை காட்டி, சஃபியா இப்படி இருப்பதே உங்களுக்கு போதுமானது என்று சொன்னார். அவர் ரொம்ப குட்டையானவர் என்று தன்னுடைய சக்களத்தியை பற்றி அன்னை ஆயிஷா பிராட்டியார் சொன்னார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டு, ஆயிஷா, நீ என்ன வார்த்தையை சொல்லிவிட்டாய் தெரியுமா? நீ சொன்ன இந்த வார்த்தையை கடலிலே கொண்டு போய் கலக்கினால் கூட கடல் பூராவே கெட்டு போய்விடும். அப்படிப்பட்ட வார்த்தையை நீ சொல்லிவிட்டாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குட்டையான பெண் என்று சொன்னதை கூட மகா மோசமான ஒரு வார்த்தை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஒரு ஆலிம் இன்னொருவருக்கு உபதேசம் செய்கிறார். அப்படி உபதேசம் செய்கிற போது கடுமையான வார்த்தைகளை சொல்லி அவர் பேசுகிறார், உபதேசம் செய்கிறார். உபதேசம் கேட்டுக்கொண்டிருந்தவர் சொன்னார், இதோ பாருங்கள், உபதேசிப்பவரை பார்த்து சொன்னார். உபதேசம் கேட்பவர் உபதேசம் செய்பவரை பார்த்து சொன்னார், இதோ பாருங்கள், நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட உயர்ந்தவர்கள் அல்ல, நான் ஃபிர்அவுனை விட மோசமானவனும் அல்ல. உங்களை விட உயர்ந்தவர்களான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்னை விட மோசமான ஃபிரௌனிடத்திலே செல்லுகிற போது அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மூசாவே, அந்த ஃபிரௌனிடத்தில் இதமாக பேசுங்கள், கனிவாக பேசுங்கள் என்று சொல்கிறான். அத்தகைய மூசா நபி அவர்களுக்கே அல்லாஹ் தஆலா அப்படி சொல்கிற போது, என்னிடத்தில் இப்படி கடுமையாக நீங்கள் பேசலாமா என்று அவர் சொன்னார். எனவே பேசுகிற போது இதமான பேச்சுக்கள், நல்ல வார்த்தைகளை சொல்ல வேண்டும். தமிழிலே கூட ஒரே ஒரு பொருளுக்கு இரண்டு வார்த்தைகள் உண்டு. பசு, மாடு இரண்டும் ஒரே பொருள்தான். ஒரே ஒரு பொருளுக்குத்தான் இரண்டையும் சொல்லப்படும். ஆனால் பசு என்று சொல்கிற போது யாரும் கோபிக்க மாட்டார்கள். மாடு என்று சொன்னால் கோபம் ஏற்படுகிறது. வார்த்தைகளில் வித்தியாசம் இருக்கிறது. எனவே எந்த வார்த்தை நல்ல வார்த்தையோ அந்த வார்த்தையை பேச வேண்டும். சுஃபியான் சௌரி என்று ஒரு பெரிய மகான் இருந்தார்கள். அவர்கள் ஒரு சமயம் பள்ளிவாசலுக்கு போகிறார்கள். இஸ்லாம் ஒவ்வொரு கட்டத்திலும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பண்பாட்டு முறைகளை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. மலஜலம் கழிக்கப் போகிறோம். அந்த மல அறைகளில் உள்ளே கால் வைக்கிற போது இடது காலை முன்வைத்து செல்லுங்கள் என்று மார்க்கம் சொல்கிறது.
கக்கூசுக்கு போய்விட்டு வெளியே வருகிற போது வலது காலை முன்வைத்து வெளியே வாருங்கள் என்று சொல்கிறார். அதே போன்று பள்ளிவாசலை உள்ளே செல்கிற போது வலது காலை உள்ளே வைத்து செல்லுங்கள் என்று சொல்கிறார். இப்படி மார்க்கம் பல ஒழுக்கங்களை நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற அந்த மகான் அவர்கள் ஒரு சமயம் பள்ளிவாசலுக்கு போகிற போது தவறி இடது காலை உள்ளே வைத்து விட்டார்கள். வலது காலை வைத்து செல்ல வேண்டும், இடது காலை வைத்து விட்டார்கள். உடனே தன்னைத்தானே அவர்கள் திட்டினார்கள், ஏன் மாடு என்று தன்னை பார்த்து அவர்கள் இப்படி சொல்லிக் கொண்டார்கள். அவர் திட்டுவதற்குத்தான் இந்த மாடு என்ற வார்த்தையை புலம்புகிறார்கள். பார்த்து அப்படி சொன்ன அந்த மகானுடைய அந்த பெயர்களில் அந்த மாடு என்று சொன்ன வார்த்தையே நிரந்தரமாக போய்விட்டது. இன்று அவர்களை பற்றி நாம் சொல்கிற போது சுஃபியான சவுர், சவுர் என்ற மாடு என்று பொருள். சுஃபியான சௌரி என்றே நாம் சொல்கிறோம். எனவே பேசுகிற போது இதமான பேச்சுக்கள், கனிவான பேச்சுக்களாக பேச வேண்டுமே தவிர கரடுமுரடான பேச்சுக்களை பேசக்கூடாது. பிறரை கேலி செய்வதற்காக, நையாண்டி செய்வதற்காக மோசமான வார்த்தைகளை கூறி நாம் சொல்லவும் கூடாது. அதைத்தான் பெருமானார் சொல்கிறார்கள், உங்களுடைய பேச்சிலை நளினத்தை ஏற்படுத்த, நளினத்தை கைக்கொள்ளுங்கள். இதமான வார்த்தைகளை நீங்கள் யாரிடத்தில் பேசினாலும் இதமான வார்த்தைகளை பேசுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அடுத்த ஹதீஸுடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹு தஆலா நாளை தினம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா அனைவருக்கும் நல்ல பாலிப்பார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுஆஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா ذுனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் கிஸிய் துன்யா وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالصالحين. وصل على النبي المصطفى محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين.